காவேரி மேலாண்மை வாரியத்தை உடனடியாக அறிவிக்க வேண்டும். அப்படி அறிவிக்கும் வரை இந்த காலா படத்தை தமிழ்நாட்டில் எந்த இடத்திலும் திரையிடக்கூடாது என்று வலியுறுத்தியும் இந்த ஆர்ப்பாட்டமும் போர்ப்பரணியும் தமிழ் ஊரும் இலக்கிய அமைப்புகளின் சார்பில் நடைபெறுகின்றது. அதை கருத்தில் கொண்டு Rajinikanth அவர்கள் இந்த காலா படத்தை திரையிடுவதை ரத்து செய்ய வேண்டும். அதிலும் குறிப்பாக காவேரி மேலாண்மை வாரியம் அமைக்கும் வரை இந்த திரைப்படத்தை தமிழ்நாட்டில் திரையிடக்கூடாது. அதையும் மீறி அவர்கள் தமிழ்நாட்டில் திரையிடுவார்கள் என்று சொன்னால் எங்கள் போராட்டம் மிகவும் புரட்சிகரமாக வெடிக்கும் என்பதை இந்த நாளில் நாங்கள் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த அமைப்பு மட்டுமல்ல, தமிழ்நாட்டினுடைய அனைத்து தமிழ் இலக்கிய உறவுகள் அமைப்பும் இதில் ஈடுபட்டு இதை செய்து முடிக்கும் என்பதை நாங்கள் இந்த நேரத்தில் உறுதியாக இறுதியாக சொல்லிக் கொள்கின்றோம். இந்த நாடு மானமுள்ள நாடு, வந்தவர்கள் பிழைப்பதற்கு இது ஈடுகொடுக்கின்ற நாடாக அமையாது என்பதை மீண்டும் மீண்டும் எடுத்துச் சொல்லுகின்றோம். அவருடைய நண்பராக இருக்கின்ற நரேந்திர மோடியிடம் சொல்லி காவேரி மேலாண்மை வாரியத்தை அமைக்கும் வரை இந்த பாடல் வெளியீட்டையும் ரத்து செய்ய வேண்டும். அதே போன்று அந்த காலா திரைப்படத்தையும் ரத்து செய்ய வேண்டும். வருகிறவர்களெல்லாம் கொள்ளையடிப்பதற்கு தமிழ்நாடு ஒன்றும் திறந்த வீடல்ல. இதை எப்படிப்பட்ட தமிழ்நாட்டினுடைய தலகர்த்தர்களெல்லாம் இவர்கள் தாங்கி வந்திருக்கிறார்கள், போராடி உரிமையை மீட்டு இருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் எண்ணி பார்த்திட வேண்டும். தமிழ்நாட்டு மக்கள் எங்களுடைய இந்த கோரிக்கைக்கு செவி சாய்ப்பார்கள், ஆதரவு தெரிவிப்பார்கள். என்றென்றைக்கும் தமிழ்நாட்டில் தமிழர்கள்தான் ஆள வேண்டும், தமிழாய்ந்த தமிழ் மகன்தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சராய் வருதல் வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை முன்வைத்து இது போன்ற நாடகமாடிகள் எப்பொழுதும் வருவார்கள் போவார்கள். தமிழ் மண்ணை காத்திட நாங்கள் என்றென்றைக்கும் தமிழாய்ந்த தமிழ் மகனின் ஆட்சிக்கு உறுதுணையாக இருப்போம்.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.